நானோ ஒரு சித்தன், புகழ்ச்சியை விரும்பாதவன், இகழ்ச்சிக்கு அஞ்சாதவன். எனக்கு நண்பரும் இல்லை, பகைவரும் இல்லை. பந்தமற்றவன், பிரிவுமற்றவன், ஏற்கவும் எண்ணாதவன், அளிக்கவும் பொருளற்றவன்.
நீ உன் வாழ்க்கையில் தாங்க முடியாத பல சோகங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன் அப்பன் நான் அறிவேன். ஆனால் உன் அனைத்து சோகங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. நீ பொறுமையாக இரு. கூடிய விரைவில் என் அருளால் உன் அனைத்து சோகங்களும் மறைந்துவிடும். உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும்.
என்னை சரணடைந்தால் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு, என்னுடைய அருளால் உடல் மற்றும் மனநோய்கள் தீரும், வாழ்வில் ஏற்படும் குறைகள் நீங்கி புதிய தொடக்கம் உண்டாகும். பஞ்சாக்ஷர மந்திரம் ஓம் நம சிவாய மனதை சாந்தமாக்கும் சக்தி கொண்டது. மனநிலை, புத்தி தெளிவடையும், ஆன்மீக ஞானம் கிடைக்கும்.
அவசரப்படாதே. மற்றவருக்கு கிடைத்தது உனக்கு பொறுமையாக கூட கிடைக்கலாம். உனக்கான வழியில் மாறாமல் சென்றால்.